எங்களுக்கு யாரும் பிச்சை போட தேவையில்லை. நாங்க பிச்சை வாங்குறதுக்கு வரல, நாங்க உழைக்க வந்துக்கிறோம்.
இந்த பத்து ரூபாய் விஷயம் தொடர்பா நான் அப்பயே இதை சொல்லணும்னு நினைச்சேங்க சார். நீங்க இந்த பத்து ரூபாய் விஷயம் எதனால வருதுன்னா, நீங்க இந்த தீபாவளி பண்டிகைக்கு சில பேர் இன்னைக்கு நிறைய பேர் விட்டுட்டீங்க. அதை போய் அந்த வீட்டில் போய் அஞ்சு பத்து கொடுங்க, பலகாரம் கொடுங்கன்னு கேக்குறீங்கல்ல, அது பண்ணாதீங்க.
நாங்க கேட்டதே கிடையாது, நாங்க கேட்கவே மாட்டோம்.
அது உங்களோட சுய செல்ஃப் ரெஸ்பெக்ட் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க பண்ணாதீங்க. இல்ல நிறைய பேர் பண்ணாம இருக்கீங்க, ஆனா பண்ற ஒருத்தர் ரெண்டு பேர் கூட பண்ணாதீங்க. எதுக்கு நீங்க போய் கேட்கணும் தான் கேக்குறேன்.
எங்க வீட்டாண்டா முக்காவாசி பிளாட்ல வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் குப்பையை கவர் கவரை கட்டி கரண்ட் பாக்ஸ் கீழே வைக்கிறாங்க சார். நாங்க பெருக்கின்னு போகும்போது படப்பண்ணு வெடிச்சு ஷாக் அடிச்சுது எங்களுக்கு. நாங்க உயிரை பணிய வச்சு வேலை செய்யறோம். பத்து ரூபாய்க்கு பேசுறேன் நீ, நானே நாங்க பெருக்கின்னு போவோம்ப்பா, நீ கொடுக்குற பத்து ரூபாய் இரு, நீ கொடுக்குற பத்து ரூபாய், நீ கொடுக்குற பத்து ரூபாய், என் கையில நூறு ரூபாய் இருந்தா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன வயசானவங்க யாருன்னா ரோட்ல படுத்துன்னு இருந்தா நான் வாங்குற, நான் சாப்பிட்ற டிஃபன் வாங்கி கொடுப்பேன், அவங்களுக்கு டீ வாங்கி கொடுப்பேன் தெரியுமா? எங்களுக்கு அவ்வளவு பெரிய மனசு இருக்கு.
அதே அதே வயசானவங்க அம்மா, நாங்க சொல்றதே நீங்க
பத்து ரூபாய் கொடுக்கறத பத்தி பேசக்கூடாது, பத்து ரூபாய் கொடுக்கறத பத்தி பேசக்கூடாது.
இல்லப்பா.
எங்க உழைப்புக்கு நீ கொடுத்தா கொடு, எங்க உழைப்புக்கு நீ கொடுத்தா கொடு.
உட்கார் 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 உட்கார்.
அந்த பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்தி பேசாதீங்க. எத்தனை பத்து ரூபாய் நாங்க ரோட்ல இருந்து கீழே எடுக்கிறோம் தெரியுமா? எத்தனை நூறு ரூபாய் எடுக்கிறோம் தெரியுமா? எத்தனை ஆயிரம் ரூபாய் எடுக்கிறோம் தெரியுமா? பீயும் மூத்திரத்தையும் குப்பையும் எல்லாத்தையும் சகிச்சுக்கு நாங்க செய்யத்தான் வந்திருக்கோம். நீங்க எங்களை வந்து பத்து ரூபாய் கொடுத்தேன்னு இன்னொரு முறை எந்த இதுலயும் எங்களை பத்தி கேவலமா பேசக்கூடாது.
ஓகே
நாங்க இன்ன வரைக்கும் எங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறையா. எங்களுக்கு சோல்ரு பார்த்தா அந்த ஈர குப்பையை நாங்க தள்ளி உண்மையாவே அவ்வளவு வேதனை. இன்னைக்கெல்லாம் நீங்க எல்லாம் போறீங்க, ஒரு ஏசியில உக்காடுறீங்க, ஒரு ஃபேன் காத்துல உக்காடுறீங்க, லஞ்ச் சாப்பிட்றீங்க, டீ சாப்பிட்றீங்க, ஏசி ரூம்ல படுக்கிறீங்க. நீங்க அழகா வீட்டுல வந்து ஒரு வேலைக்கார வச்சு சமைச்சு நீங்க சாப்பிட்டு படுத்துறீங்க. எங்களுக்கு அப்படி இல்லையா, நாங்க வேலைக்கு போனோம், அந்த ஈரத்துல அந்த நாங்க ரெயின் கோட் போட்டுக்கின்னு நாங்க அந்த வேலையை செஞ்சுக்கின்னு நாங்க வீட்டுக்கு போய் நாங்க சமைச்சு வச்சுட்டு நாங்க நைட் டியூட்டிக்கு நாங்க ஓடுறோம். காலையில திரும்பி வரோம், எங்களால முடியல. இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்க அந்த சம்பளமே வாங்குறோம். நாங்க வந்து ஊதாரித்தனம் பண்ணல, நாங்க கேவலமான நிலைமையில நாங்க பிச்சை எடுக்கல, நாங்க கஷ்டப்படத்தான் வந்திருக்கிறோம். எங்களை கஷ்டப்பட விடுங்க.
ஓகே
எனக்கு நாலு ஆம்பளை பிள்ளைங்க. நாலாவது பையன் அவனே எனக்கு படிக்க தெரியாது, அவனே முயற்சி எடுத்து அவனா படிச்சு சென்ட் தாமஸ்ல படிக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட நிலைமை இல்லை. மண்டே வந்து பரீட்சை அவனுக்கு எக்ஸாம், அதில் வீட் வீட்டில் இருக்கிறான். அவனை மிலிட்ரியாக அவனு தான் அவனுக்கும் ஆசை எனக்கும் ஆசை. அவன் மிலிட்ரி போயிடுறேன்னு சொல்லிட்டான். அந்த அளவுக்கு இப்போ எங்களால முடியல, அந்த அளவுக்கு வசதி எங்களுக்கு இல்லை.
ஓகே.
எங்கப்பா ரொம்ப வறுமையா இருக்குது எங்களுக்கு.
எல்லாருக்கும் போலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஆசையா, பெரும்பான்மையா போலீஸே இருக்கே, என்னம்மா ஏன்னு கேட்குறேன்.
இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் ஒரு ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டால் நூறு பேர் வந்து நிற்பாங்க.
ஓகே.
இப்போ போலீஸாக இருந்தாக்கா அவங்களுக்கு ஆயிரம் போலீஸ் வரும்ல, அதுக்காக தான்.
அதாவது கைமாறு கருதாம அவங்க வந்து உதவி செய்யறாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து அது வந்து தொழில் நினைக்க கூடாது, ஒரு சேவை. ஏன்னா அது ஒரு சேவை, அதை செய்ய முடியாது.
இல்ல இல்ல, அது சேவை இல்ல.
அது சேவை இல்லை, அது செய்யக்கூடாது. நீங்க திருப்பி திருப்பி என்ன செய்யறீங்கன்னா, என்ன வாழ்க்கையில் மிக மலினமான காரியங்கள் செய்பவர்களுக்கு புனித பட்டம் சூட்டி ஒரே ஒரு நாள் உட்கார வச்சு காலை கழுவிட்டு மிச்ச நாள் பூரா அவனை பாதாள சாக்கடையில் இறக்குறீங்க நீங்க.
அப்படி இல்லை சார், அதே
இல்லை இல்லை முதல்ல டீ நீங்கள் டீச்சர் இருக்கீங்க, முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாதாள சாக்கடையில் இறங்கி செய்கிற வேலை சேவை கிடையாது, இறங்கக்கூடாது.
இப்போ இப்போ இயந்திரங்கள் வந்து இப்போ இயந்திரங்கள் வந்துருச்சு சார்.
அது இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் பாருங்க, டீச்சராக இருக்கீங்க, உங்களுக்கே அந்த மைண்ட் செட்லாம் இருக்கீங்க. இது ஒரு சேவை, இது ஒரு சேவைன்னு. என்ன சேவை இருக்கும்?
இல்லை சார், அர்ப்பணிப்பு சொல்றேன், அர்ப்பணிப்பு உள்ளத்தை
அப்படி கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இடம் மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க. பிபிஏ படித்த ஒருத்தர் இருக்காரு, பிபிஏ படித்த ஒரு டீச்சர் ஆக்கிட்டு டீச்சர் கொஞ்ச நாளைக்கு குப்பை எழுங்கன்னா சேவை. ஆமாம் கரெக்டு, அந்த சேவை அவர் பண்ணிட்டு இருந்தாரு கொஞ்ச நாளைக்கு, நான் பண்ணுறேன் சொல்லலாம்.
இல்லை சார். நான் வந்து இல்லை நான் நான் செய்வேன் சார், அதை சொல்றேன் சார்.
நீங்கள் திரும்ப திரும்ப சொல்வது அதெல்லாம் ஒரு நாள் செய்யறது இல்லை. கொண்டு வந்து குப்பையை கொண்டு வந்து கொட்டிவிட்டு அழுறது இல்லை. இப்போ பண்ண பாருங்க, நம்ம முக்கியமாக உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லாதீங்க, ரொம்ப முக்கியம் பிள்ளைகளுக்கு சொல்லாதீங்க.
இல்லை அப்படி இருந்த காலத்தை சொல்றேன் சார். அப்படி இருந்து இல்லை சார்,
டேய் தம்பி, யாராவது பாதாள சாக்கடைனா போய் என்ன செய்யணும்னா, நீங்கள் பள்ளிக்கூடத்து புள்ள அண்ணன் நீங்கள் நிற்கக்கூடாது, இறங்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை சார், அதாவது அப்படி இருந்த காலம் மாதிரி இப்போ மாறிச்சு, எந்திரங்கள் வந்துருச்சு.
அது அது சேவை இல்லை, அது சேவை இல்லை.
எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, அவங்களுக்கு அவங்க ரைட்ஸே தெரிய மாட்டேங்குதுங்க சார். ஸ்மார்ட் சிட்டி கைட்லைன்ஸால தான் குப்பை கூடையை வைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு, கவர்மெண்ட் தான் போட்டிருக்கு. இன்னொன்று, கவர்மெண்ட்டே சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, குப்பையை பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கப்ப உங்க கண்ணுக்கு எதுக்கவே மக்கள் போடுறப்ப ஏன் திருப்பி நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க?
குப்பை தொட்டியில் க்ளீன் பண்ணி சுத்தமாக நாங்கள் வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து யூரின் பாஸ் பண்ணுறாங்கன்னா இங்கே நாங்கள் கை வச்சு வாடுறோமாண்ணா, என்னென்னா அப்படி தான் இங்கே போவோம். என்ன நீங்கள் என்ன வேலை செய்யணும், நல்ல நல்ல இடமா அது, குப்பை தானே கொட்டுறாங்க, அங்கே தானே நாங்கள் யூரின் பாஸ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. கேட்டாவே முறைக்கிறாங்க. அந்த இடத்துல நாங்கள் தூய்மையாக வேலை செய்யும் போது அவங்க படிச்சவங்க இத்தனையும் படித்தவங்களே பண்ணுறாங்க.
அது ஒரு முக்கியமான ஒரு சிக்கல். அது என்னன்னா, குப்பை போடுற இடங்கிறது வந்து குப்பையை கொண்டு போய் வைக்கிற போடுற இடம் மட்டும் இல்லை, அது வந்து சிறுநீர் கழிக்கிறக்கான இடமாவும் அது மாறும் ஆம்பளைகளுக்கு. ஏன்னா அது வந்து குப்பை போடுற இடம். அது நாளைக்கு அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வந்து வேலை செய்வாரேங்கிறத பற்றி யோசிக்காம அது வேலை செய்கிறாங்கிறதானே.
இப்போ நம்ம பிரித்து வைப்போம் சார், மக்கும் குப்பை மக்காத குப்பைன்ட்டு.
ஓகே
இப்போ ரெண்டு டஸ்ட்பின் இருக்குன்னா அங்கே வந்து என்ன பண்ணாங்க, ஸ்ட்ரைட்டாக எடுத்துன்னு வந்துட்டு நம்ம காய்கறி குப்பையில்
ஓகே, பிரித்து வச்சிருக்கிறதே கொண்டு வந்து பிரிக்காத கொட்டுவாங்க.
கொட்டிட்டு அச போயின்னு இருப்பாங்க. என்ன மேடம் நீங்களே பிரித்து கொடுக்க மாட்டீங்க, அப்போ நாங்களும் பிரித்தாலும் இது போல் பண்ணிட்டுவேன் சாரிப்பா அப்படின்ட்டு போயின்னே இருந்துருவாங்க.
எங்க குடியிருப்புக்கு வரவங்கள்ட்ட இதை தான் சொல்லுவேன், முதல்ல உங்க உரிமையை நீங்க தெரிஞ்சுக்கங்க. யாரும் உங்களை வந்து அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அது உங்களுக்குள்ள இருக்க தயக்கத்தால தான் அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. நீங்க தாராளம், கவர்மெண்ட்டே சட்டம் போட்டிருக்கு, போட்டா ஃபைனுன்னு போட்டிருக்கு, எல்லாருக்கும் நமக்கு தெரியும்ல. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே தவிர நீங்கெல்லாம் நினைச்சா பண்ண வைக்கலாம். உங்களுக்கான இது உங்களுக்குள்ளதான் இருக்கு. அந்த சக்தியை நீங்க உணராம இருக்கீங்க. நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா மாற்றங்கள் தானா வரும்.
இல்லை மேடம், அது போல் கேள்வி நாங்கள் கேட்குறோம், அவங்க ஒரே வாரத்தில் சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுறாங்க. நீங்கள் போய் சொன்னீங்கன்னா சரி உங்கள் அதிகாரி எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் நீ போடான்னுறாங்க. நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணும்போது பா விட்டுருப்பா, நம்ம மக்கள்கிட்ட எதுவும் பேச முடியாது, அச்சா கூட அடி வாங்கினுவான்றாங்க.
இல்லை, நீங்கள் ரெண்டு மூணு
ஆனா அப்படி
நாங்கள் எங்கே போயிட்டு போகிறாரு?
தடவை அவங்க வீட்டை வந்து குப்பை வாங்காதீங்க.
சொல்லும் போது நீங்க தான் சொல்லணும்.